ஆரியர்கள் பற்றி இங்க நச்சு விதைகளை விதைக்கிறாங்க தமிழ்நாட்டுல. ஆரியர்கள் வந்து வந்தேரிகள் அப்படின்றதை திணித்தவர் ஈவேரா. அவர் கவர்னர் மொழியில் நான் சொல்றேன், ஈவேரா. ஆனா ஆரியர்கள் வந்து மிகவும் அறிவுபூர்வமானவர்கள் அப்படின்னு ஆளுநர் ஆர் என் ரவி சொல்லியிருக்கிறாரு. ஆரியர் என்பவர்கள் ஆசிரியர்கள் போன்றவர்கள் அப்படின்லாம் சொல்றாரு. இப்ப ஆரியர்கள் வந்து நம்ம எதிராக பார்க்க வேண்டியதில்லை அப்படின்றத அவரு சொல்ல வராரு. எப்படி பாக்குறீங்க?
ஆரியர்கள்னு ஒருத்தங்களே கிடையாது இந்தியாவில். யாரை பற்றி இவர் பேசுறாருன்னு எனக்கு தெரியல. யாரோ ஒருத்தர் எக்ஸ் ஒய் இசட் பாப்புலேஷன் இருக்குன்னு வச்சுக்கோங்க.
இல்ல, ஆரிய பண்பாடு ஒத்துக்கிறீங்களா?
எதுவுமே எல்லாமே எல்லாமே ச இல்லை, அது அதையும் நான் ஒத்துக்கல.
ஆரிய வழிபாட்டு முறை
ஏன்னா எல்லாமே சமமானது. அவங்களும் நெருப்பை கும்பிட்றாங்க, நம்ம தண்ணியை கும்பிடுறோம், ஏதோ ஒன்று கும்பிடுறோம்ல, எல்லாமே கும்பிடுறதுன்னு வச்சுக்கலாம் நம்ம. அப்படிதான் பெண்கள் யோசிச்சாங்க. இங்க ஆரியர் ஆண்கள் வந்தாங்க, அவங்களுக்கு எப்படி இனப்பெருக்கமாச்சு? பெண்கள் தான் இனப்பெருக்கம் செய்து தந்தாங்க. எதனால என்ன, இவன் இவனும் மனுஷன் தானே நினைச்சு தானே பெண்கள் அவங்களோட கூடி குழந்தை பெற்றாங்க. எல்லா வேலையும் முடிச்சிட்ட பிறகு ஆ நீ வந்து ஆதிவாசி பெண், நான் தான் ஆரியன் அப்படின்னு சொன்னா இது மோசமான செயல்பாடு இல்லையா? அப்ப இங்க தாய் வழி சமூகத்துல இவங்க எல்லாருமே எங்கள் அவர்கள், எங்க ரத்தத்துல பிறந்த குழந்தைகள்னா இவங்க எப்படி ஆரியர்களா இருக்க முடியும்? வேணா ஒரு ஜெனட்டிக் டெஸ்ட் எடுத்து பார்க்க சொல்லுங்களேன். நூறு பர்சன்ட் இவங்களுக்கு பூர்வக்குடி தமிழ பெண்களோட ரத்தம் இருக்குது அவங்க கிட்ட. அப்ப யார் அந்த ஆரியர்? There is no Aryan here. But இவர் சொல்றது என்னன்னா, ஏதோ ஒரு பாப்புலேஷன் ஆரியன், டிராவிடியன், சுவாஹிலி, இல்லைன்னா சான் பீப்புள் ஏதோ ஒன்று சொல்றாரு. அவங்க எல்லாமே அறிவாளிகள் எப்படி சொல்ல முடியும்? அது சயின்டிஃபிக்லி not valid. எந்த பாப்புலேஷன் எடுத்தாலும் யாரும் அறி பிறக்கும் போதே அறிவாளி, இந்த பரம்பரையில பிறந்ததுனால அவங்க அறிவாளின்னு எப்படி சொல்ல முடியும்?
பிறப்பின் அடிப்படையில் எதுவும் இல்லை.
அவங்க சூழ்நிலை, அந்த குழந்தை எப்படி பிறந்தது, அந்த குழந்தைக்கு என்ன மரபணு இருந்தது, பிறந்த உடனே அந்த குழந்தையோட மூளைக்கு ஆக்சிஜன் கிடைச்சிச்சா, யார் அந்த குழந்தைக்கு பாடம் சொல்லி தந்தா, எத்தனை மொழி படிச்சு தொலைச்சிது, அது எவ்வளோ விஷயங்கள் இருக்கு அந்த குழந்தையோட அறிவு திறனை நிர்ணயிப்பதற்கு. இவர் மொட்டையா இந்த இனத்தை சேர்ந்தவங்களாம் அறிவாளிகள்னு சொல்றது ஒத்துக்க முடியாது. மூன்றாவது, ஆசிரியர்கள்ன்ற கோட்பாடே சமண கோட்பாடு. ஆச்சாரியா அப்படின்ற சமண கோட்பாடுலேருந்து வந்தது தான் ஆசிரியர்கள். சமணர்கள் யார்? ஆரியர்களா? சமணர்கள் இந்த ஊருக்காரங்க, எங்களோட தான் வந்தவங்க, நாங்கள் தாங்க ஆசிரியர்னு சொன்னால் அது எப்படி? நாங்கள் உங்கள் ஊரில் நீங்கள் ஆசிரியராக இருந்தீங்க, எங்கள் ஊரில் ஆசிரியர்கள் இருந்தாங்க. உங்கள் மொழியிலேருந்து வந்த சில விஷயங்கள் நன்மையாக இருந்ததுன்னா நாங்கள் அதை எடுத்துக்கிட்டோம். ஆனால் நீங்கள் எங்கள் மொழியில் இருக்கிறது சிறப்பானதுன்னு சொல்லவே இல்லையே, எக்ஸ்சேஞ்சே இல்லையே. எங்கள் பெண்களை பயன்படுத்தி குழந்தை பெற்றுட்டு எங்கள் பெண்களை மட்டம் தட்டுறீங்க. எங்கள் மொழியிலேருந்து வார்த்தையெல்லாம் திருடி எடுத்துக்கிட்டு உங்கள் வார்த்தையெல்லாம் மே மேய்ச்ச பாஷை, நாங்கள் தான் தேவ பாஷைன்னு சொல்கிறீங்க. எல்லா கோட்பாடும் எங்களுது. நாங்கள் பில்டிங் கட்டி டாய்லெட்டோட வாழ்ந்தவங்க. இன்றைக்கும் பாருங்க, மொஹஞ்சிதாரோ ஹரப்பால ட்ரைனேஜ் சிஸ்டம் இருக்கு. இப்போ எங்களெல்லாம் நீங்கள் வந்து நோ நோ நாகரிகத்தில் குறைந்தவர்கள் மாதிரி பேசுறீங்க. அப்போ யார் இங்கே அறிவாளி? டாய்லெட் சிஸ்டமோட இருந்தவங்க அறிவாளியா? நாடோடிகளாக வந்தவங்க அறிவாளியா? அறிவை வைத்து நம்ம மதிப்பிடலை. நீங்கள் எங்களோட சமரசமாக பழகுங்க, ஆல் ஆர் ஈக்குவல் சொல்லுங்க, நாங்கள் ஒத்துக்கிறோம். I am சுப்ரீம்னு சொன்னீங்கன்னா ஒன்றும் அது scientifically not valid. Nobody supreme, எல்லாரும் தான் ஈக்குவல். இவர் திரும்ப திரும்ப ஏன் இதை பற்றி பேசிகிட்டே இருக்காரு? நம்ம நிறைய தடவை பேசி முடிச்சிட்டோம் இந்த சயின்ஸை. இன்னும் அவங்களுக்கு சயின்ஸ் ரீச் ஆகலை.
அவங்க பிளைண்டாக ஒரு டெலூஷனில் இருக்கிறாங்க. Aryan is equal to great அப்படின்னு ஒரு டெலூஷனில் இருக்காங்க. அப்போ டெலூஷனில் இருக்கவங்க கிட்ட நம்ம பேசலாம் முடியாது. அவங்க அப்படி தான் பேசினே இருப்பாங்க. ஆனால் பொதுமக்களுக்கு நம்ம சொல்லணும், இல்லை அவர் சொல்றது தப்பு, ஆரியர்கள்னு யாருமே கிடையாது. இருந்த ஆரியர்கள்லாம் நம்ம வந்து அவங்களெல்லாம் நம்மள இனப்பெருக்கத்தில் சேர்த்து முடிச்சிட்டோம். நம்ம எல்லாருக்கிட்ட நம்ம நம்மளோட ரத்தம் தான் இருக்கு. நம்ம ஜெர்மனியில் போய் அப்படி சொல்ல முடியாது, பாருங்க உங்களுக்கெல்லாம் எங்கள் ரத்தம் இருக்குன்னு சொல்ல முடியாது.
இல்ல, நீ இன- இன வழியா பே- இன ரீதியா பேசுறீங்க, கோட்பாட்டு ரீதியா?
கோட்பாட்டு ரீதியாக கூட ஒரிஜினல் ஆரியர்கள் வந்து எந்த விதத்திலும் இந்தியர்களோட வித்தியாசமானவர்கள் கிடையாது. நடுவுல இவங்க வந்து கெட்டு குட்டிச்சரா போயிட்டாங்க. முதல்ல அவங்க வரும்போது என்ன சொன்னாங்க, பெண் தெய்வத்துக்கு படைக்காமல் செய்தால் அந்த ஹோமம் கூட செல்லாது, அக்னிக்கு கொடுக்கறத அக்னி பொண்டாட்டிக்கு கொடுக்கணும், சுவாகான்னு சொல்லணும், இல்லைன்னா அக்னி கோச்சிப்பாருன்னு. பெண் இல்லாம அவங்க எதுவுமே செய்ய மாட்டாங்க. ஒரு ஒரு ஆண் வெறுமனே நரேந்திர மோடி ஜீவனா போய் வெறுமனே ஒரு ஹோமத்துல உட்காந்துட்டு வந்திருக்கலாம், அதுவே வந்து வேத முறைப்படி தவறு. பெண் இல்லாமல் ஹோமத்துல உட்கார முடியாது அவங்க. பெண் இல்லாமல் ஒரு ஆண் இருப்பது வந்து அபசகனம். அதை தானே நம்மளும் ஃபாலோ பண்றோம், பெண்ணுக்கு தானே முதன்மை கொடுக்குறோம். So in many ways they are very similar. அதனால தானே நம்ம அவங்களோட கலந்து புணர்ந்து குழந்தைகள் எல்லாம் பெற்றோம். பட் எல்லாம் முடிச்சிட்ட பிறகு நாங்கள் வித்தியாசம், நாங்கள் பெட்டர் அப்படின்னு அவங்க சொன்னால் அதில் உள்ள நிறுத்துங்க. எவ்ரிபடி is
இல்ல, அந்த உடைக்கே இருக்குல்ல. இப்ப ரங்கராஜ் பாண்டே ஒரு அந்த பிராமண சங்க விழால பேசும்போது சொன்னார், எங்களை பார்த்தாலாம் யாரும் அப்படி சொல்றது இல்ல, ஆனா குடிமை வச்சுக்கிட்டு பூணூல் போட்டு இருக்கிற உங்களை தானே சாமின்னு சொல்றாங்க. அந்த பவர் யாருக்கு கிடைக்கும்?
சாமின்ற சொல்லே வந்து தமிழ் சொல்லு சார். நார்த் இந்தியாவில் யாராவது சுவாமின்னு பேர் வச்சுக்கிறாங்களா? நம்ம ஊரில் தான் சாமின்னு பேர் வைப்பாங்க. குழந்தைய கொஞ்சம் போது கூட நீ சாமியில் சாப்பிடுன்னு சொல்லுவாங்க. அப்போ சாமின்றது தமிழ் சொல், ஐயர் தமிழ் சொல். எங்கள் சொற்களை எடுத்துட்டு வந்து நீங்கள் என்ன பழைய சொற்கள் மாதிரி எங்களுக்கே ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணுறீங்க. நாங்கள் குழந்தைய கொஞ்சம் சாமின்னு சொல்லிட்டு அது என்ன பெரிய ஆளை கொஞ்சம் கொஞ்சறதுக்கு உண்டான வேடா, அது மரியாதைக்கு உண்டான பேரை அவங்க மாத்துறாங்க.
இல்ல, அந்த மரியாதை உங்களுக்கு கிடைக்குது.
இது நம்ம வந்து நம்ம பண்பாடுல குழந்தைய நீ செய்திரு ப்ளீஸ் செய்திருன்னு சொல்றதுக்கு உண்டான ஒரு கெஞ்சுதலுக்கான கொஞ்சுதலுக்கு உண்டான சும்மா அவங்களை கஜோல் பண்ணுறதுக்கு உண்டான word. It is not word of power. அது வேர்ட் ஆஃப் பவர் மாதிரி நீங்கள் கன்வெர்ட் பண்ணுறீங்க. But we can see through that. நாங்கள் அதை டீகோட் பண்ணுவோம் தானே. அப்போ சுவாமின்னு சொல்கிறது வந்து இப்போ இங்கே தமிழ்நாட்டு கலாச்சாரம், அவங்க ஊரில் சுவா அந்த ஊரில் கோயிலெல்லாம் போய் நீங்கள் அந்த சிலையை பாருங்கள், அதுக்கு சுவாமின்லாம் போட்டிருக்காது. நம்ம ஊரில் தான் சுவாமின்னு போட்டிருக்கோம். அவங்க ஊரில் சாமியே சாமின்னு கூப்பிட மாட்டாங்களே. எந்த கடவுள்னு வச்சுக்கோங்க, நம்ம தான் சிவன் சொல்கிறோம், அவங்க மகேஷ்ன்னு தான் சொல்லுவாங்க. சிவன் ஒரு கடவுள் இருக்குதே அவங்களுக்கு தெரியாது, மகேஷ் அப்படின்னு தான் அவங்களுக்கு தெரியும். மகேஷ் வரா கூட இல்லை, வெறும் மகேஷ்.
ருத்ரன்னு கூட சொல்லுவாங்கல்ல.
ஆஹா இல்லை, அது அது பழைய பேர். பட் அவங்க நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் சிவன்னு சொல்ல மாட்டாங்க, மகேஷ்ன்னு தான் சொல்லுவாங்க. அப்போது அது மாதிரி நிறைய மாற்றங்கள் இருக்குது, வித்தியாசங்கள் இருக்குது. But all said and done, நம்ம எந்த விதத்துலையும் வேற்று வேற்றுமைப்பட்டவர்கள் இல்லை. இன்னும் அதிகமாக சயின்டிஃபிக்காக சொல்ல போனால் நமக்கும் பொனோபோக்கும் கூட ஒரு ரெண்டு பர்சன்ட் தான் ஜெனட்டிக் டிஃப்ரென்ஸ் இருக்குது. பொனோபோன்றது இன்னொரு இனம், இன்னொரு ஜீனஸ். அது அது கூட கூட மனித பெண்ணால் இனப்பெருக்கம் பண்ணி குழந்தை பெக்க முடியும் சயின்ஸ் சொல்லுதுன்றப்போ, அப்ப என்ன ஆரியன் என்ன திராவிடன்? It doesn't matter.
எல்லாரும் சமம்னு நினைக்கிற வரைக்கும் doesn't matter.
Doesn't matter. அவங்க சுப்ரீமசி பேச பேச தான் நம்ம அதுக்கு பதில் சொல்ல வேண்டியதா இருக்கு. இல்லைன்னா இது பேச வேண்டிய இஷ்யூவே கிடையாது.